ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி திருமலா திருப்பதியில் அக்டோபர் மாதத்துக்கான தரிசன டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது ஸ்டா காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை இருபத்தி மூணு இன்று மூன்று தரிசன டிக்கெட் புக்கிங் இருக்குது. காலை பத்து மணிக்கு ஜூலை மாதம் இருபத்தி மூணு அக்டோபர் மாதத்துக்கான அங்க பிரதட்சணம் தரிசன டிக்கெட் புக்கிங்கிறது ஓப்பன் ஆகுது. அதே போல் காலை பதினோரு மணிக்கு இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டு அவங்களோட விஐபி பிரேக் தரிசன டிக்கெட் புக்கிங்கும் அவர்களுக்கான அக்கமடேஷன் டிக்கெட் புக்கிங்கும் ஓப்பன் ஆகும். அதே போல் ஜூலை இருபத்தி மூணு இன்று மாலை மூன்று மணிக்கு senior citizen, physically challenged person, medical issues இருக்கிறவங்களுக்கான தரிசன டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகும். அக்டோபர் மாதம் senior citizen, physically challenged person, Angapradhakshinam இந்த மூன்று தரிசன டிக்கெட் புக்கிங்கும் அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் திருமலா திருப்பதியில் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதற்கான ரீசன் என்னென்னா, அக்டோபர் மாதம் திருமலா திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்க இருக்கிற காரணத்தால் இந்த பத்து நாட்களும் திருமலா திருப்பதியில், அதாவது மூணாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி அக்டோபர் மாதம் senior citizen, physically challenged person, Angapradhakshinam இந்த மூன்று தரிசனமும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்று நீங்கள் ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி தரிசன டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அங்க பிரதட்சணம் மற்றும் சீனியர் சிட்டிசன் இந்த தரிசன டிக்கெட்லாம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் இருக்கிற காப்பி பேஸ்ட் மெத்தேடோ அல்லது கிளிப்போர்டை பயன்படுத்தியோ உங்கள் தரிசன டிக்கெட்டை வெகு சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தரிசன டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய தரிசன டிக்கெட் புக்கிங்ஸ் தான் இது எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.